எமது லட்சிய பயணம். ஒரு கோடி துன்பங்கள் எமை சூழ்ந்த போதிலும் நாங்கள் ஒருபோதும் கலங்க மாட்டோம். பொருள் கோடி தந்தாலும் புகழ் தேடி வந்தாலும் நாங்கள் பொய் வாழ்வு வாழ மாட்டோம். கதியில்லா ஏழைகள் கண்ணீரில் குளிக்கையில் நாங்கள் கைகட்டி நிற்க மாட்டோம். விதி என்ற பெயராலே கொடுமைகள் நடக்கையில் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். துப்பாக்கி தோட்டாக்கள் எம் நெஞ்சை துளைத்திட்ட போதிலும் நாங்கள் தூரவே ஓடமாட்டோம். பாட்டாளி மக்களின் படை வீரனாகுவோம். நாங்கள் பயந்தஞ்சி நடுங்க மாட்டோம். உடல் வருத்தி உழைக்கின்ற ஏழை மக்களை வணங்குவோம், எவரையும் வணங்க மாட்டோம். ஏழ்மையில் வாடுகின்ற குழந்தையை பாடுவோம், எவரையும் துதி பாட மாட்டோம். எரிகின்ற தீயிலே எம்முடல் வீழ்ந்தாலும் லட்சியம் மாற மாட்டோம், சத்தியம் தவற மாட்டோம். எழில் மலராய் மக்கள் இதயத்தில் வாழ்வோம். நாங்கள் செயல் வடிவில் என்றுமே சாக மாட்டோம் என்ற உறுதியை உங்களுக்கு அளிக்கின்றோம். என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.